Dinamalar மற்றும் சத்யா இணைந்து வழங்கும் ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ் எக்ஸ்போ ஆகஸ்ட் ஒன்று முதல் நான்கு வரை ஒய் எம் சி ஏ மைதானம், நந்தனம், Chennai. அனைவரும் வருக.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்த விளம்பரத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி போட்டோ பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும், முதல்வர் பெயரை பயன்படுத்தவும் தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தி முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் தரப்பில் Chennai ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கில் ஹைகோர்ட் தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவத்சவா மற்றும் நீதிபதி சுந்தர் மோகன் பரபரப்பு உத்தரவு பிறப்பித்தனர். அதில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் அடிப்படையில் அரசு விளம்பரங்களில் முதல்வர் போட்டோ பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் கட்சியின் கொள்கை தலைவர்களின் போட்டோ அல்லது முன்னாள் முதல்வர் போட்டோக்களை பயன்படுத்துவது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பிற்கு முரணானது என நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். அரசு திட்டத்தின் பெயரில் அரசியல் தலைவர்களின் பெயர்களை பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. அதேபோல ஆளும் கட்சியின் பெயர், சின்னத்தை பயன்படுத்துவது சுப்ரீம் கோர்ட் மற்றும் தேர்தல் கமிஷன் உத்தரவிற்கு விரோதமானது. தமிழக அரசு புதிதாக தொடங்க உள்ள மற்றும் அமலில் உள்ள திட்டங்கள் குறித்த விளம்பரங்களில் அரசியல் தலைவர்களின் பெயரையோ முன்னாள் முதல்வரின் போட்டோவையோ பயன்படுத்தக்கூடாது. அரசு நலத்திட்டம் தொடங்குவது, செயல்படுத்துவதற்கு எதிராக எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என தலைமை நீதிபதி அமர்வு தெளிவுபடுத்தியுள்ளது. அதே சமயம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் முதல்வர் பெயரை பயன்படுத்த எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக அளித்த புகாரை தேர்தல் கமிஷன் விசாரிக்க இந்த வழக்கு தடையாக இருக்காது என தெளிவுபடுத்தி வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்தார்.